வணக்கம் நண்பர்களே, நாளை டிசம்பர் 21ஆம் தேதி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது எந்த மாவட்டத்திற்கு விடுமுறை அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில நாட்களாக தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையால் பள்ளி கல்லூரிகளுக்கு தொடர் விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டன. இந்த நிலையில் நெல்லை மாவட்டத்தில் டிசம்பர் 21ஆம் தேதியான நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். வெள்ள நீர் சூழ்ந்த இடங்களில் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதால் பல்வேறு அரசு பள்ளிகள் நிவாரண முகாம்களாக செயல்பட்டு வருவதால் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் நிவாரண முகாம்கள் ஏதும் நடைபெறாத கல்லூரிகள் நாளை செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு தகவல் தான் தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற முக்கியமான தகவல் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.